என் அன்பு குழந்தையே, உன் அம்மா ப்ரத்யங்கிரா தேவி என் செல்ல குழந்தை கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் பார்த்ததும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ அலட்சியம் செய்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா பிரத்யங்கிரா உன்னிடம் தனிமையில் பேச வேண்டும். இரண்டு நிமிடம் நீ எனக்காக ஒதுக்கி வை. உன் அம்மா பிரத்யங்கிரா சொல்கின்ற வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நொடியே உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் உண்டாகும். நீ உன் வாழ்க்கையில் இதுவரை அனுபவித்து கொண்டிருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உன் அம்மா பிரத்யங்கிரா என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களும் விலகி நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் உன் அம்மா பிரத்யங்கிரா இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் உன் கண்களில் படுகிறேன் என்றால் என் அருள் உன் மீது பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த வாய்ப்பினை நீ தவற விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு கஷ்டங்கள் வருகின்ற போதெல்லாம் நீ அதை நினைத்து கலங்காதே, வேதனையும் படாதே. உன்னுடைய அந்த கஷ்டமான நேரங்களிலெல்லாம் உன் தாய் பிரத்யங்கிரா தேவியை மனதார நினைத்து வேண்டிக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தும் சட்டென விலகி போய்விடும். என் செல்ல குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்ற கஷ்டங்களையெல்லாம் பார்த்து பயமாகவும் பதற்றமாகவும் இருக்கின்றாய். எதற்காக பயப்படுகின்றாய்? நம் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை பார்த்து நாம் பயந்து ஓடினால் அது நம்மளை ஓட ஓட விரட்டி அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் என் செல்ல பிள்ளையே, நீ எதை கண்டும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் உன் தாய் பிரத்யங்கரா வந்துவிட்டேன். இனி எந்த ஒரு கஷ்டமும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் எது வந்தாலும் எது நடந்தாலும் உன் அம்மா பிரத்யங்கரா உனக்கு துணையாக உன்னுடன் நான் இருந்து உனக்கு மன தைரியத்தை கொடுத்து உன் கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நீ அதிலிருந்து வெளியே வரக்கூடிய மனப்பக்குவத்தையும் உனக்கு தந்து உன்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். என் செல்ல குழந்தையே, அதனால் உன் கஷ்டங்களை பார்த்து நீ சோர்ந்து போய் விடாதே. நம் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்களெல்லாம் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உன் தாய் பிரத்யங்கிரா தேவி உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பேன். உன்னுடைய நல்ல குணத்திற்கு தெய்வமே வந்து உனக்கு துணையாக நிற்கும்.
எல்லா பாரத்தையும் உன் தாய் பிரத்யங்கிராவின் பாதத்தில் நீ வைத்துவிடு. அன்பு குழந்தையே, உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நம்பிக்கை இழக்காதே. நம்பிக்கைதான் வாழ்க்கை. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து போன உன்னை காப்பாற்ற இந்த பிரத்யங்கிரா தேவி வந்திருக்கின்றேன். யாரையெல்லாம் காப்பாற்றிய நான் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல குழந்தையை நான் காப்பாற்ற மாட்டேனா? என் குழந்தை, நீ உன் கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உன் தாய் உன்னுடன் இருப்பேன். ஆனது ஆகட்டும், போனது போகட்டும். இனி வருகின்ற உன் எதிர்காலம் நல்லபடியாக இருக்க வேண்டும். எந்த தாயும் தன் பிள்ளைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாள். என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய நேரம் மிகவும் நன்றாக இருக்கின்றது. அதனால்தான் நானாகவே என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் குடும்பம் இப்பொழுது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் உள்ளது. ஆனால் உனக்கு உதவி செய்ய யாரும் முன் வரவில்லை. உன் உடன் பிறந்தவர்கள் கூட உனக்கு உதவி செய்ய முன் வரவில்லை. உன்னை அவமதித்து உன்னை வேதனைப்படும்படி செய்துவிட்டார்கள். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே, வேதனையும் படாதே. யார் உனக்கு உதவி செய்யாமல் போனால் என்ன? உனக்கு உன் தாய் பிரத்யங்கிரா தேவி நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். உன் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவேன். என் செல்ல குழந்தையே, நீ தனி ஒருவனாக உழைத்து வாழ்க்கையில் ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியடைய போகின்றாய். என் செல்ல குழந்தையே, இப்பொழுது உன் சூழ்நிலையை இப்படி இருப்பதைக் கண்டு உன் உறவுகள் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டது. என் செல்ல குழந்தையே, உன் தாய் உனக்கொரு உண்மையை இப்பொழுது சொல்கின்றேன். நீ பொறுமையுடன் கேள். உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நீ உன் உறவுகளிடம் மட்டும் கையேந்தி நின்று விடாதே. உன் வாழ்க்கையில் இதைவிட பெரிய அவமானம் வேறு எதுவுமே இல்லை. என் அன்பு குழந்தையே, உன் உடன்பிறப்பாகட்டும் இல்லை தூரத்து சொந்தமாகட்டும், உனக்கு உதவி செய்வதைப் போல் செய்து உன்னை தலை நிமிர முடியாத அளவிற்கு உன்னை அசிங்கப்படுத்தி விடுவார்கள். அதனால்தான் நான் உன்னிடம் இதை சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீ தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் உன் தன்மானத்தை சீண்டி பார்க்கின்றார்கள் என்றால் நீ உன் தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதே. அதையெல்லாம் நீ விட்டு கொடுத்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அதை விட்டு கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் உனக்கு இல்லை. என் செல்ல குழந்தையே, அதனால் இன்று எந்த அடைத்தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உன் அம்மா பிரத்யங்கிரா சொல்கின்ற வாக்கினை நீ கேட்டு முடித்துவிடு. உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தையே, உன் உறவுகள் பணம்தான் பெருசென்று நினைப்பார்கள். எப்பொழுதும் உன் பாசத்தை மட்டும் மதிக்க மாட்டார்கள். உன்னை யாரெல்லாம் அவமதிக்கின்றார்களோ அவர்களை விட்டு நீ ஒதுங்கி போய்விடு. நாம் போகும்போது எதை கொண்டு போகின்றோம்? நாம் இருக்கும் வரை எதற்காக இப்படி பணம் பணம் என்று பணப்பை பிடித்து அலைய வேண்டும்? யாரும் இதை புரிந்து கொள்வதில்லை. நம் கூட பிறந்த அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, நாம் உதவி என்று கேட்டு நிற்கும் பொழுது நம் மனது புண்படும்படி பேசிவிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு எதுக்கென்று ஒதுங்கி போய்விடு. அப்பொழுதுதான் உன் அருமை என்னவென்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் செல்ல குழந்தையே, இப்பொழுது நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. காலப்போக்கில் இதெல்லாம் மாறிவிடும். ஏனென்றால் நீ இந்த பிரத்யங்கிரா தேவியின் செல்ல குழந்தை. உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வந்து சேரும். இது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, இனி உன்னுடைய வளர்ச்சியை தடுக்க யாராலும் முடியாது. எந்த உறவுகள் உன்னை அசிங்கப்படுத்தினார்களோ அதே உறவுகள் முன்பு வெற்றி சிகரத்தின் உச்சத்தில் உன்னை நிற்க வைக்கப் போகின்றேன் உன் தாய் பிரத்யங்கிரா. என் மீது உண்மையான பக்தியை வைத்திருக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கிரா தேவியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, இதுவரை உனக்கு எதிராக நின்றவர்கள் கூட உன்னை கண்டு பயந்து ஓடிவிடுவார்கள். நீ உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக மட்டும்தான் வாழ வேண்டும், பிறருக்காக வாழாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் வருமானம் அதிகமாக இருந்தபோது இப்பொழுது உன்னை அசிங்கப்படுத்திய உறவுகளுக்கெல்லாம் பணத்தை வாரி வாரி இறைத்தாயே, அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி நடந்து கொள்கின்றார்கள். அதனால்தான் உன் அம்மா பிரத்யங்கிரா உன்னிடம் இதை எடுத்து சொல்லி உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, உன் அம்மா ப்ரத்யங்கிரா தேவி சொல்வதை நீ புரிந்து நடந்து கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய வலிமையும் சக்தியும் உனக்கு வரும். உன் தாய் பிரத்யங்கிரா எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் இதை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, அடுத்தவர்கள் கஷ்டப்படுகின்ற போதெல்லாம் நீயாகவே முன்வந்து அவர்களுக்கு உதவி செய்கின்ற உன்னுடைய நல்ல மனதிற்கும் உன்னுடைய நேர்மையான குணத்திற்கும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் நீடூழி வாழப் போகின்றாய். இந்த ப்ரத்யங்கிரா தேவியின் அருள் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். இந்த ப்ரத்யங்கிரா தேவியின் அருள் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை எந்த இடத்தில் கஷ்டத்தையும் அவமானத்தையும் சந்தித்ததோ அதே இடத்தில் பேரும் புகழோடு நிம்மதியான வாழ்க்கையை இந்த ப்ரத்யங்கிரா தேவி நான் வாழ வைப்பேன். என் அன்பு குழந்தையே, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் செல்ல பிள்ளையே, நீயும் உன்னையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் குடும்பமும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். எல்லா செல்வமும் பெருகி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இது உன் ப்ரத்யங்கிரா தேவியின் ஆசீர்வாதம். ஓம் ப்ரத்யங்கிரா தேவியை போற்றி என்று சொல். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இதை ஏற்றுக்கொள். நிம்மதியாக வாழப்போகின்றாய்.